என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று நீ முழுமையாக கேட்டால் நிச்சயமாக வானத்திற்கும் பூமிக்கும் துள்ளி குதித்து கொண்டாடுவாய். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் நடக்கப் போகின்றது. அதனை என்னவென்று உனக்கு சொல்லிவிட உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீ என்னவென்று காணப்போகின்ற நேரம் உனக்கு வந்திருக்கின்றது. உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்ற இந்த தருணம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். என் பிள்ளையே, உனக்கு எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் கைகூடி வந்திருக்கும் பொழுது உன்னோடு நான் இருப்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இந்த கருப்பன் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, இன்று உன் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நிச்சயமாக உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். நடப்பது என்னவாக இருந்தாலும் அது உனக்கு புரிந்துவிடும். இது நமக்காக தெய்வம் நடத்திய விஷயம் என்று, இது நமக்காக இந்த வாழ்க்கையில் தெய்வம் நமக்கு கொடுக்கின்ற விஷயம் என்று நிச்சயமாக என் குழந்தைக்கு புரிந்துவிடும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு வரக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க, உன் அப்பன் கருப்பன் உன் முன்னின்று உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று உன்னால் எளிதாக கண்டுபிடித்து விட முடியும். நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு நான் எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்த வேண்டும் என்று நீ யோசிக்கிறாயோ அதையெல்லாம் சரியாக நடத்திவிட எப்பொழுதும் என் பிள்ளை நீ முன்னே வந்து கொண்டே இருந்து விட்டால் அது போதும். இனி நடக்கின்ற அத்தனை மாற்றங்களுக்கும் சேர்த்து வைத்த ஒரு நல்ல பலனை உனக்கு கொடுக்க வேண்டி இந்த கருப்பன் நான் முன் வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் மாறும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா அதிசயங்களையும் நிச்சயமாக கொடுக்கும். உன்னை சுற்றி வருகின்ற கருப்பன் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் உன்னாலேயே எளிதாக கணித்து விட முடியும். எதனால் நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது என்று எண்ணி கலங்கிய என் குழந்தைக்கு இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உறுதியாக தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொள்ள வருகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதிலிருந்து உனக்கு பேரதிசயம் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டிருப்பது உண்மை என்றால் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி நீ கலங்கி விடாமல் கருப்பன் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் என்னென்ன அற்புதங்களை நடத்தி இருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிலும் உனக்காக உடனிருந்து இந்த வாழ்க்கையை முன்னின்று உனக்கு நடத்தி தருகின்ற இந்த கருப்பன் எனக்கு இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பது நன்றாக தெரியும். நான் இந்த சூழ்நிலையில் உனக்கு எதையெல்லாம் தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக நடத்தி தந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு ஒவ்வொரு நாளும் நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களிலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து தெளிவுபடுத்தி இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எதனாலும் உனக்கு வாழ்க்கையில் தோல்விகள் வர முடியாதபடிக்கு உனக்கான அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்கள் மட்டுமல்ல, உனக்கு நடக்கின்ற சந்தோஷமான விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லாமும் என்னவென்று என் குழந்தை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். உன்னை தேடி வந்து நான் தருகின்ற இந்த மாற்றங்கள் இனி எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையை நல்வழிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று உன்னுடைய இல்லத்தில் என்ன நடந்தது, இன்று உன் இல்லத்தில் என்ன நடக்கப் போகிறது, அப்படி எந்த விஷயம் நடப்பதனால் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய் என்று யோசிக்கிறாய் அல்லவா? தொடர்ச்சியான கஷ்டங்களை பார்த்துவிட்ட என் பிள்ளைக்கு மிகப்பெரிய சந்தோஷம் காத்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியான வேதனைகளை பார்த்துவிட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கப் போகின்றது. நல்லது நடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி சுற்றி இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ முன்னின்று பெறக்கூடிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் போல உனக்கு தொடர்ச்சியான கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் வந்து உன்னை வேதனைப்படுத்தியது எல்லாம் போதும். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கின்ற வேதனைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து எப்பொழுதும் என் பிள்ளை நீ பேரானந்தப்பட்டு கொள்ள உன்னை தயார்படுத்திக் கொள்.
கருப்பனுக்கு இந்த வாழ்க்கை எதை கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இப்பொழுது வந்துவிட்டது. ஏனென்றால் அப்பன் உன்னிடத்தில் அதை கொடு இதை கொடு என்று என்றாவது கேட்டிருக்கின்றேனா? இந்த கருப்பனுக்கு நீ மனதார எதை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்பனுக்கு என் பிள்ளைகள் என்ன செய்தாலும் அதில் சந்தோஷம். என் பிள்ளைகள் வளர்ந்தால் போதும். என் குழந்தைகள் வாழ்க்கையில் நல்லதை செய்து நல்ல நிலைமைக்கு வந்தால் போதும். என் பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் எதையும் சாதிக்க வேண்டி என் முன்னால் வரும் பொழுது அப்பனுக்கு தன் பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு அத்தனை பெருமையாக இருக்கின்றது. என் பிள்ளைகள் இந்த அளவிற்கு வாழ்க்கையில் வளர்ந்து அவர்களுக்கான நல்ல எண்ணங்களை இந்த வாழ்க்கையில் செய்து முன்னேற்றங்களை அடைய இத்தனை பாடுபடுகிறார்கள் என்று நினைக்கும் பொழுது அது இந்த கருப்பனுக்கு அத்தனை மகிழ்ச்சியை கொடுக்கிறது. என் குழந்தையே, நிச்சயமாக நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும். கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு தருவதையெல்லாம் நீ என்னவென்று கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதனால் இன்று நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய் தெரியுமா? என் குழந்தையே, இன்று ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஆடி பிறந்து விட்டது. என் குழந்தையே, ஆடி மாதம் பிறந்து விட்டது என்ற உடனேயே உன்னுடைய மனதிற்குள் வருகின்ற சந்தோஷம் என்னவென்று என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. உனக்குள்ளிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்படுத்துகின்ற மகிழ்ச்சிகளை எல்லாம் என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பேரதிசயம் நடக்கப் போவதை என் பிள்ளை நீ கண்டு கொள்வாய். உனக்கு எதுவும் தெரியாமல் போகப் போவது கிடையாது. எந்த விஷயமும் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு செல்லப் போவதும் கிடையாது. ஆடி மாதம் ஒன்றாம் தேதி உன் இல்லத்திற்குள் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று உன் அப்பன் கருப்பன் நான் இப்பொழுது சொல்கின்றேன். நீ நிச்சயமாக பேரானந்தப்படுவாய் என் குழந்தையே. ஏனென்றால் இன்று இரவு நேரமானது தேய்பிறை அஷ்டமியினுடைய திதியானதாக இருக்கப் போகின்றது. இன்று விடியல் பொழுதில் உன் இல்லத்திற்கு குபேர பகவானும் லக்ஷ்மி தாயானவளும் வந்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, லக்ஷ்மி குபேரரை மனதார இன்று இந்த வியாழக்கிழமையில் நீ நினைத்து விட்டாயானால் நிச்சயமாக அவரின் அருள் உனக்கு கிடைத்து விடும் அல்லவா? அதுபோலத்தான் இன்று வியாழக்கிழமை நாளில் குபேரர் லக்ஷ்மி தாயானவள் உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அப்படியே நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கும், உன்னை சுற்றி ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும்படி இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நடத்தி தந்துவிடும். உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கென சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, இந்த கருப்பன் முன்னால் நின்று உனக்கு எதையும் நடத்திவிட எண்ணுவதற்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? உன் இல்லத்தில் தெய்வம் வருவதற்குரிய தகுதியை நீ பெற்றிருக்கின்றாய். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக அதற்கான தகுதியை உனக்கு தர நினைக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் நினைத்து இனிமேல் நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் எல்லாம் என் பிள்ளை நீ சரியானதொரு மாற்றத்தை நிச்சயமாக தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றிலும் இன்று தெய்வங்களினுடைய துணையானது இருக்கப் போகின்றது. என் பிள்ளை, உன்னுடைய இல்லத்திற்குள் இன்று நிச்சயமாக லக்ஷ்மி தாயானவள் வருவது போல அத்தனை பெண் தெய்வங்களும் உன் இல்லத்திற்குள் வருகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை பெண் தெய்வங்களும் உன் இல்லத்திற்குள் வந்து உனக்கான பல நன்மைகளை நல்லபடியாக செய்து கொடுக்கப் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, நீ எதற்கும் கலங்காது. உன்னை தேடி வருகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ கவனித்தாயா? ஆடி மாதம் பிறந்ததும் உன் வீட்டிற்குள் வரக்கூடிய தெய்வங்கள் அத்தனை பேரும் வர தொடங்கிவிட்டார்கள் என்றால் நிச்சயமாக நீ சரியான பாதையில்தான் பயணித்து கொண்டிருக்கிறாய் என்ற அர்த்தம். நீ உன்னுடைய பாதையில் மிகப்பெரிய வெற்றியினை பெறப் போகிறாய் என்ற அர்த்தம். இன்று அஷ்டமி திதியும் உனக்கு கிடைத்திருப்பதனால் இந்த நாளில் கால பைரவரினுடைய அருள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். பிரத்யங்கரா தேவியும் இந்த கருப்பண்ண சாமியும் அஷ்டமி திதியில் உன்னுடைய இல்லத்திற்குள் நிச்சயமாக வந்தே தீருவோம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வீட்டில் இருக்கின்ற தீமைகளை எல்லாம் வேரறுத்து உன் வீட்டிற்குள் நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்க இந்த கருப்பன் நான் முன் வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு வேண்டியதை எல்லாம் என்னவென்று முன்னிறுத்த, உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெளிவுபடுத்த எப்பொழுதும் இந்த கருப்பன் நான் உடன் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நல்லது நடக்கக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்திவிடும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே அது போதுமல்லவா? இனி என்னவானாலும் ஏதுவானாலும் என் குழந்தை நீ எதற்காகவும் கலங்கி விடாது. எதற்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்படாது. மனமகிழ்ச்சியோடு நீ இருந்தாலே அது போதும். சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கின்ற என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாகவும் நிறைவாகவும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
மனம் தடுமாறிச் செல்லாமல் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிறைவாக தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த கருப்பன் நான் இருக்கும் வரை என் குழந்தை எதற்கும் நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய தேவையும் உனக்கு கிடையாது. எல்லாமுமே நல்லபடியாகவே நடக்கும். எல்லா விஷயங்களும் உனக்குரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும். இது ஒன்று போதுமல்லவா என் பிள்ளை? இனி எந்த சூழ்நிலையிலும் எதையும் நீ இழக்க மாட்டாய். இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விட மாட்டாய். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை நடத்துகின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் எந்நாளும் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் சொன்னது போல உன் இல்லமே தெய்வமயமாக மாறி இருக்கின்றது. நீ செய்யக்கூடிய காரியங்களை சரியாக செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொள்ளக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே அது போதும் அல்லவா? என்றுமே இந்த கருப்பன் உன்னோடு இருந்து இந்த சூழ்நிலைகளை பற்றி எடுத்துச் சொல்லும் பொழுது இதிலிருந்து உனக்கு வேதனைகள் எல்லாமும் நீங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்கள் எல்லாமும் நடந்து உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க முடியும் என்பதனை நீ நம்பு. கருப்பன் சொன்ன சொல்லுக்கு வேறு சொல்லுண்டா? இன்று உன் இல்லத்தில் தெய்வ சக்தி நிரம்பி இருக்கிறது என்ற செய்தியை கேட்டவுடன் நிச்சயமாக என் குழந்தை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்காமல் செல்வாயா என்ன? உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லாமும் மேலும் மேலும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுத்து உன்னை பேரானந்தப்படுத்தப் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்றுமே உனக்கு நல்லதே நடக்கட்டும். இந்த கருப்பனின் ஆசிகளோடு உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நன்மைகளே கிடைக்கட்டும். என்னாலும் கலங்காமல் இரு. உனக்கு வரக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.